நீங்கள் ரெண்டு கேர்ளும் சேர்ந்து லவ் பண்ணுவீங்க, மேரேஜ் பண்ணிட்டு என்ன பண்ண போகிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க?
நீங்க பேசுற டாபிக்கும் நான் சொன்னதுக்கும் எந்த வித ரெலவன்ஸுமே இல்லை.
இதை பார்த்து இல்லைம்மா, இதை பார்த்து அடுத்த பொம்பளை பிள்ளைங்க இன்னும் ரெண்டு ரெண்டு பேராக அதே தான் பண்ணுதுங்க, அதே பண்ணுதுங்க சார். இப்போ 3 பேர் 3 செட் ஆகிட்டாங்க. அதுங்க ரெண்டும் லவ் பண்ணுதுங்களாமா, அதுங்க ஃபேமிலி இருக்கான், வீடு கட்ட போகுதுங்களா. மீடியாவில் ஃபுல்லாக யூடியூப்பை பார்த்தாலும் சரி எல்லாத்துலேயும் வருதுங்களே.
சரி, நீங்க இதை சொன்னதுனால இதுக்கு பதிலாக நான் ஒன்று சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
பெண்ணோ ஆணோ, நான் இங்கே ஜெண்டர் பற்றி பேச வரல. ஒருத்தவங்க ஃபினான்ஷியலாக ஸ்டேபிளாக இருக்காங்க, அவங்களுக்கு ஜாப் இருக்குது, அவங்களால ஏர்ன் பண்ண முடியுது. இன்னொரு ஒரு இப்போ அவங்களால வந்து பயாலஜிக்கலாக குழந்தை பெற்றுக்க முடியலனாலும் அடாப்ட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அப்போ நாங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு வளர்த்து இவ்வளோ பாசம் காட்டி இவ்வளோ பண்ணுற உங்களுக்கு இப்படிலாம் நாசமாக போகிறதுக்கு நாங்கள் பார்த்துட்டு இருக்கணும்னு என்னப்பா எங்களுக்கு?
நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இங்கே ஒரு லா இருக்குது. அதாவது நான் வந்து மேரேஜ் பண்ணிக்கலனாலும் சிங்கிள் விமனாக என்னால் அடாப்ட் பண்ணிக்க முடியும் ஒரு குழந்தைய. அந்த மாதிரி அவங்க அவங்க லைஃப்பை எப்படி வேணால் பார்த்துருப்பாங்க. நம்ம ஏன் இன்னொருத்தவங்க லைஃப்குள்ளே போய் அவங்க நீ இப்படி இருக்கக்கூடாது, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஏன் வந்து திணிக்கிறீங்க உங்களோட ஐடியாலஜியை?
அதை.